கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். மறுபடியுமாக உங்க அனைவரையும் குடும்பமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஜேசி டிவி மூலியமாக, யூடியூப் மூலியமாக உங்களை சந்திப்பது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அநேக நம்ம செய்தியை கேட்குறீங்க, நல்ல டெஸ்டிமனிஸ் அனுப்புறீங்க, கமெண்ட் அனுப்புறீங்க. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்துக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. ஆண்டோட வார்த்தையை இன்னும் அநேகருக்கு கொண்டு செல்லும்படியாக, வெளிப்பாடுகளை கொடுக்கும்படியாக நீங்க தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. உங்க ஜெபம் எங்களுக்கு ரொம்ப தேவை. உங்க ஜெபம் எங்களை தாங்கும் நிச்சயமாக. அப்படியே எப்பொழுதும் போல ஒரு பாடலை பாடி செய்திகளை கடந்து போவோமா? ஸ்தோத்திரம் ஜீசஸ். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாய நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாய நீரே அல்லவோ, எக்கால துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாய நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. என்றைக்கும் மறந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ. என்றைக்கும் மறந்திருப்பீரோ, தூரத்தில் நின்று விடுவீரோ. பேதைகளை மறப்பீரோ, பேதைகளை மறப்பீரோ. இயேசுவே மனம் இறங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாய நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாய நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. ஆமென். ஆண்டவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயராக நீங்க இருப்பதற்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களப்பா. ஆதரவில்லாத ஜனங்களுக்கு, தகப்பனாத ஜனங்களுக்கு, தாய் இல்லாத ஜனங்களுக்கு, ஆண்டவே பிள்ளைகள் ஆண்டவே இழந்து போன பெற்றோர்களுக்கு, ஆண்டவே சுவாமி சொந்தங்களை நெருங்கின சொந்தங்களை உறவினர்களை இழந்து போன ஜனங்களுக்கு நீங்க தான்ப்பா சகாயர். ஆனா இந்த செய்தி ஒவ்வொருத்தருடைய காயத்தையும் கட்டட்டும் சுவாமி. அழுது கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு இது காயத்தை ஆற்றுகிற செய்தியாக, வலியோட இதயத்தின் வலியோடு இருக்கிற ஜனங்களுக்கு ஆறுதல் தருகிற வார்த்தையாக இது அமைய கர்த்தர் ஒவ்வொருத்தரும் எடுத்து நீங்க யூஸ் பண்ணும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த செய்தி அவங்களுக்கு ஆண்டவே சுவாமி ஆசீர்வாதமா இருக்க கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நீங்க செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்டு ஒவ்வொருத்தரும் ஆறுதல் அடைஞ்சு ஆண்டவே சந்தோஷமாக ஆண்டவரை துதிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. உங்க நாமத்துக்கு நன்றி சொல்ல கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல வசனத்தை ஞாபகப்படுத்துறீங்க. வார்த்தையை அனுப்புகிற தேவன் சுவாமி, வார்த்தையை அனுப்பி ஆண்டவே கஷ்டத்துல இருக்கிற, துயரத்துல இருக்கிற, பாரத்துல இருக்கிற ஆண்டவே சுவாமி, ஏன் மரண பயத்தில் இருக்கிற, மரண தருவாயில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கிற தேவன் அப்பா. சங்கீதம் நூத்தி ஏழு இருபதுல சொல்வது போல கர்த்தர் ஒவ்வொருத்தரையும் விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. இந்த நாள்ல இந்த பாடல் பாடினதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாடல்ல வருகிற அந்த வரி தான் நம்மளுக்கு இந்த நாள்ல செய்தியா இருக்க போகுது. ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். இந்த நாள்ல நீங்க ஏதோ ஒரு நிலையில, திக்கற்ற நிலையில நீங்க காணப்பட்டீங்கன்னா ஆறுதலான வார்த்தையை கர்த்தர் கொடுக்கறத நீங்க பார்க்க போறீங்க, கேட்க போறீங்க. உங்க வாழ்க்கையை கர்த்தர் உற்சாகப்படுத்துவதற்காக உங்களை எந்த காரணத்தை கொண்டும் இதே சோகத்தில் இருக்கணுன்றத கர்த்தர் விரும்புவதே கிடையாது. துக்கமுகமா இருக்கக்கூடாது, சிரிக்கணும்னு சொல்லி கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்தணும்னு சொல்லி கர்த்தர் இந்த செய்தியை என் மூலியமாக நான் பேசுறாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். எடுத்து வாசிப்போம். சங்கீதம் பத்து பதினாலு வாசிக்க கேட்போமா?
அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே.
ஸோ கடைசி பார்த்தீங்கன்னா திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரேன்னு சொல்லி ஒரு வரியை நம்ம வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் மட்டும்தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்படுகிற ஜனங்களுக்கு ஆறுதலா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல நீங்க யோசிக்க கூடும், யாரோ ஒரு முக்கியமான நபர் நம்ம வாழ்க்கையில இருந்தாங்க, துணையா இருந்தாங்க, அவங்க இப்ப இல்ல, அவங்க இல்லாதனால என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, எனக்கு உதவுவதற்கு யாருமே கிடையாது, என் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஜனங்களுக்கு ஆறுதலான வார்த்தை சொல்றாரு. நீங்க கவலைப்படாதீங்க, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயராக இயேசு கிறிஸ்து நான் இருக்கேன்னு சொல்லி கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த செய்தியை நான் பேசுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு சகோதரிக்காக நான் ஜெபிப்பதற்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பை உண்டாக்கி கொடுத்தார். ரொம்ப ரீசெண்டா சில மாதங்களுக்கு முன்பதாக அவங்க கணவனை இழந்த ஒரு சூழ்நிலை காணப்பட்டாங்க. ரொம்ப கவலையோடு இருந்தாங்க, ரொம்ப வியாகுலத்தோடு இருந்தாங்க. தொடர்ந்து ஜெபத்துக்கு வருவாங்க, ஜெபம் பண்ணி உற்சாகப்படுத்தி அவங்களை அனுப்புவோம். இந்த வாரம் வரும்போது ஆண்டவர் ஒரு வித்தியாசமான வார்த்தை அவங்களுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, இனிமே நீங்க கவலைப்படாதீங்கம்மா, கர்த்தர் உங்களுக்கு ஒரு முக்கியமான காரியத்தை வச்சிருக்காரு. உங்களுக்கு ரெண்டு அருமையான பிள்ளைகளை கொடுத்திருக்காரு. அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் உங்க கையில இருக்குதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாருமா. அப்பா செய்ய வேண்டிய கடமையை நீங்க அப்பாவும் அம்மாவுமா இருந்து நீங்க செய்யணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புறாருமா. அந்த பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இனிமே இழந்ததை குறித்து நீங்க கவலைப்படாம, அதை நினைச்சு கலங்காம, அந்த வலி தாங்க முடியாம இருக்குதே அதை நினைச்சு கலங்காம, கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்க தேவ திட்டம் என்னன்னா, உங்க பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள அழகா வழி நடத்தி அவங்களுக்கு கர்த்தர் என்ன சித்தம் வச்சிருக்காரோ அதை அடையும்படிக்கு நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவங்களுக்கு உதவணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புறாருமா. நீங்க தான் முக்கியமாக அந்த பிள்ளைகளுக்கு தேவை. இனிமே நீங்க துக்கமுகமா இருக்கக்கூடாது, பிள்ளைகள் மேல நீங்க போக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கர்த்தர் ஒரு அழகான வார்த்தையை அந்த அம்மாவுக்கு சொல்ல வச்சார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் இல்லாத ஜனங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இழப்பு இருக்கும் போது அந்த இழப்பும் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அந்த நபர் இல்லாதனால அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அந்த நபர் இழந்தபடினால அந்த வலியும் அவங்களுக்கு தாங்க முடியாது. ஆனா ஆண்டவருக்குள் நம்ம இருக்கும் போது ஸ்தோத்திரம், அந்த இழப்பு நிச்சயமா இழப்பு தான். ஆனா அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமா மாறிடும். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்மளுக்குள்ள இருந்து இயேசுவின் நாமத்தினாலே ஏதோ ஒரு விதத்துல நம்மளை உற்சாகப்படுத்தி, நம்மளை தட்டி கொடுத்து, நம்மளை கம்ஃபர்ட் பண்ணி நம்மளுக்கு நிறைய காரியங்களை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நீங்க சோர்வா இருக்க கூடாதுன்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருந்து கர்த்தர் பலப்படுத்துற தேவனா இருக்கிறாரு. ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்குள்ள இருக்கிறதுக்கும் ஆண்டவருக்குள்ள இல்லாததுக்கும் அதான் வித்தியாசம். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கும் போது அவர் சகாயரா இருக்கிறார் என்ற இந்த வார்த்தை நமக்குள்ள வெளிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் சொல்லுங்க பாப்போம். இந்த நாள்ல செய்தி வாயிலாக நம்ம இடத்துல கர்த்தர் பேச போகிறார். மூணு காரியத்தை இந்த நாள் நம்ம பார்க்க போறோம். அந்த மூணு காரியம் மூலியமாக திக்கற்ற நிலைமையில காணப்படுகிற ஜனங்களை கர்த்தர் எப்படியாக பெரிய நிலைக்கு கொண்டு போனாரு, எப்படியாக பிரயோஜனப்படுத்தினாருன்னு சொல்லி நம்ம கேட்க போறோம். ஸ்தோத்திரம். அதன் மூலியமாக கர்த்தர் நம்மளை பலனடைய செய்ய போகிறார். ஹல்லேலூயா.
திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் அப்படின்னு சொல்லி வசனம் வார்த்தையா மட்டும் இல்ல, இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை இல்ல, ஜீவனுள்ள வார்த்தை. ஹல்லேலூயா. ஆண்டோட வாயிலிருந்து வந்த வார்த்தை. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில சகாயர்ன்னு சொல்லி கர்த்தர் சொன்னார்னா நிச்சயமா அவர் சகாயரா இருப்பாரு. ஸ்தோத்திரம். திக்கற்ற சூழ்நிலை காணப்பட்ட மூணு நபர்கள் நம்ம இந்த நாள் நம்ம பார்க்க போறோம். அந்த வரிசையில முதல் நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரூத் என்ற சகோதரியை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஹல்லேலூயா. ரூத் யாருன்னு பாத்தீங்கன்னா மோவாப் தேசத்துல இருக்கிறவங்க. அவங்களோட கணவனை அவங்க இழந்துடுறாங்க. ஸ்தோத்திரம். இழந்தபடினாலே அவங்களோட மாமியார் யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் கோத்திரத்தை சார்ந்தவங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் என் தேசத்துக்கு போயிடுறேம்மா, என் கணவனை நான் இழந்துட்டேன், என் மகன் அதாவது உன்னுடைய மாப்பிள்ளையும் இறந்து போயிட்டான், நீ பேசாம உன் தேசத்துக்கு போயிரு, உன் கடவுள்கிட்டயே போயிரு, நான் பேசாம என் தேசத்துக்கு என் கடவுள்கிட்ட நான் போயிடுறேம்மா அப்படின்னு சொல்லி நவோமி சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த நேரத்துல பாருங்க, ரூத் சொல்றாங்க, இல்லம்மா, அவங்க மாமியாரை பார்த்து சொல்றாங்க, இல்லம்மா நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நீங்க எங்க போனாலும் நான் உங்க கூட வருவேன், உங்க ஜனம் தான் என் ஜனம், உங்க கடவுள் தான் உங்க தெய்வம் தான் என் தெய்வம், நீங்க எங்க போறீங்களோ அங்க நான் இருப்பேன், நீங்க எங்க மறிக்கிறீங்களோ நாங்க அங்க மறிப்பேன், உங்க இடம் தான் என் தேசம் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவங்க திக்கற்ற நிலைமை, கணவன் இறந்து போயிட்டாங்க, நவோமி அவங்களுக்கும் வயசாயிருச்சு, இவங்க மூலியமாக எந்த நன்மையும் ரூத்துக்கு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. நவோமி சொல்றாங்க, இனிமே நான் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், நீ ஏன் நீ நம்பி வர அப்படின்னு சொல்லும் போது கிடையாது, நான் உங்க மேல நான் பிரியமா இருக்கிறேன், உங்க கூட தான் நான் வருவேன்னு சொல்லி விடாம நவோமியோட ரூத்து பெத்லகேம் தேசத்துக்கு வந்ததாக பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ரூத் பாருங்களேன், உங்க தெய்வம் தான் ஏன் தெய்வம் அப்படின்னு சொல்லி அவங்க வாயில அறிக்கை இட்டாங்களோ, நான் விசுவாசிக்கிறேன் அந்த நேரத்துல ஒரு கரம் அவங்க கரத்தை பிடிச்சிருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. இதை ஒரு தரிசனமாக இந்த செய்தியை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும் போது கர்த்தர் எனக்கு காமிச்சார். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை சொல்ல மாத்திரத்துல உங்க தெய்வம் என் தெய்வம் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல ஒரு கரம் ரூத்தை பிடிச்சதாக நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. அந்த கரம் யாரோட கரம்னு பார்த்தா சகாயரான தேவனோட கரம். ஹல்லேலூயா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் அப்படின்ற அந்த தெய்வம் அந்த ரூத்தோட கரங்களை பிடிச்சதாக நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. எந்த நேரம் ஆண்டோட கரங்கள் ரூத்தை பிடிச்சிச்சோ அந்த நேரத்துல இருந்து அவங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறுச்சு. ஹல்லேலூயா. கணவனே இல்ல, நவோமி ரொம்ப வயதாயிட்டாங்க, அந்த தேசம் புதிய தேசம், பாஷை கூட வித்தியாசமா இருந்திருக்கலாம், ஜனங்கள் யாரையுமே நம்மளுக்கு தெரியாது, முன்ன பின்ன பழக்கமே கிடையாது. ஆனா அந்த தேசத்துக்கு நவோமியை நம்பி, நவோமியோட தேவனை நம்பி அவங்க கடந்து வரதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எப்ப ஆண்டவர் கரம் ரூத்தை பிடிச்சிச்சோ அந்த நேரத்துல இருந்து ஆண்டோட தயவு ரூத்து மேல காணப்பட்டதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ரூத்தோட வாழ்க்கையை நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. அந்த திக்கற்ற மகளுக்கு கர்த்தர் கரத்தை பிடித்தபடினாலே அவங்க எங்கெங்கெல்லாம் போனாங்களோ அங்கெல்லாம் கர்த்தரோட தயவு அவங்க வாழ்க்கையில உண்டாகுச்சு. ஸ்தோத்திரம்.
அந்த புதிய ஊருக்குள்ள போறாங்க. ஜனங்கள்லாம் ஆச்சரியமாக நவோமியும் ரூத்தியும் வரவேற்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆமேன்னு சொல்லுங்க பாப்பா, ஸ்தோத்திரம். அதே போல வேலைக்கு போலான்னு சொல்லும் போது கர்த்தர் கரம் பிடித்து அவங்கள ஒரு முக்கியமான வயல்ல கொண்டு போய் வேலைக்கு அமர்த்த நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அந்த இடத்துல அநேக லேண்ட்லார்ட்ஸ் இருந்திருப்பாங்க, அநேக வயலுக்கு சொந்தக்காரங்க இருந்திருப்பாங்க. ஆனா கரெக்டா ஆண்டவர் கொண்டு போய் இந்த குறிப்பிட்ட வயல்ல அவங்கள வேலை பார்க்க வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏன் அப்படி சொல்றேன்னா, எந்த வயல்ல அவங்க வேலை பார்த்தாங்களோ அந்த வயலுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பாத்தீங்கன்னா போவாஸ் என்ற ஒரு நபர். ஹல்லேலூயா. போவாஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த நவோமி குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கின சொந்தமாக இருந்தாங்க. ஹல்லேலூயா. அதான் பாத்தீங்களா, அதான் ரொம்ப முக்கியமான காரியம். ஆண்டவர் எங்கேயோ கொண்டு போயிடல, கரெக்டாக கரம் பிடித்த தேவன் எங்க கொண்டு போகணுமோ, எங்க கொண்டு போனா தேவனோட சித்தம் அந்த திக்கற்ற மகளுக்கு ஒரு வாழ்க்கை உண்டாகுமோ, ஒரு எதிர்காலம் உண்டாகுமோ, அந்த எதிர்காலம் உண்டாக இடத்துக்கு ரூத்தை கொண்டு போனதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆனா ரூத்துக்கு அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு சாதாரண வேலைக்காரமாக போறாங்க. ஸ்தோத்திரம். ஒரு சாதாரண வேலைக்காரியாக போறாங்க. அந்த வயல் என்னென்ன வேலை செய்யணுமோ அந்தந்த வேலை செய்யற நபராக அவங்க காணப்பட்டாங்க. ஸ்தோத்திரம். யார் இது புதுசா இருக்குன்னு சொல்லி போவாஸ் கேட்கும் போது நவோமியோட வந்த மகன்னு சொல்லி ஜனங்களை அடையாளப்படுத்துறத நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். போவாஸ் கண்கள்ல ரூத்துக்கு அங்கேயும் தயவு உண்டாகுது. ரூத்துக்கு வேண்டிய நன்மையான காரியங்களை போவாசின் வாயிலிருந்து வெளிப்படுறத நீங்க வசனத்தை எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆனா படிப்படியா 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 ரூத்தோட வாழ்க்கையும் சரி, நவோமியோட வாழ்க்கையும் சரி, போவாஸோட வாழ்க்கையும் சரி, ஒரே நேரத்துல கர்த்தர் ஆசீர்வதித்ததா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரூத்துக்கு கணவன் இல்லை, நவோமிக்கு கணவன் இறந்து போயிட்டாரு. அதே போல போவாஸ் வயதானவர் இருந்தாரு, அவருக்கு ஒரு துணை தேவைப்பட்டுச்சு. ஆனா துணை தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லி யாருக்கும் தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தருக்கு கரெக்டா தெரியும். கரெக்டான நேரத்துல ரூத் அங்க கொண்டு போறதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. இந்த சம்பவத்துல மூணு திக்கற்ற ஜனங்களை நான் பார்க்கிறேன். அந்த மூணு திக்கற்ற ஜனங்களும் இந்த ரூத்தின் மூலியமாக மூணு பேரும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி வாசிக்கும் போது என்ன தெரியுமா முக்கியமா தெரியுது? ஆண்டவர் எவ்வளவு பெரிய இரக்கம் உள்ள தேவன் தெரியுது. ஹல்லேலூயா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் எவ்வளவு பெரிய சகாயர்ன்றத அந்த இடத்துல நம்ம பார்க்க கூடும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க, நம்மளுக்கு ஆதரவு செய்யறதுக்கு யாருமே இல்லையே, நம்ம ஆதரவற்ற நிலையில நம்ம காணப்படுறோமே, உதவுவதற்கு யாருமே இல்லையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. குடும்பத்தில் இருக்க முக்கியமான நபர் இறந்து போயிட்டாங்க, முக்கியமான நபர் தவறி போயிட்டாங்க, என்ன செய்வதுன்னு தெரியாம நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். கவலைப்படவே படாதீங்க. ஆண்டவர் உங்க கரத்தை பிடித்தபடியினாலே நிச்சயமாக உங்களை ஆசீர்வாதமா தான் நடத்துவார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எங்கெங்கேயோ கொண்டு போயிருக்கலாமே, ஆனா கரெக்டாக போவாஸோடைய நிலத்துக்கு, போவாஸோடைய வயலுக்கு ஏன் ஆண்டவர் கொண்டு போனாரு? ஸ்தோத்திரம். யோசித்து பார்க்கும்போது கர்த்தர் ஞாபகப்படுத்தினாரு. பேதுருக்கு ஒரு தேவை இருந்துச்சு, வரி பணம் கட்டணும், என்ன செய்யறேன்னு தெரியல. ஆண்டவர் சொல்றாரு, தூண்டில தூக்கிட்டு போ, அந்த குளத்துக்குள்ள மீனை புடின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. எவ்வளவோ மீன்கள் இருந்திருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளவோ மீன்கள் இருந்திருக்கும். ஆனா கரெக்டா எந்த மீனின் வாயில நன்மை வந்து பேதுருக்கு சேரணுமோ அந்த மீனை தூண்டில கர்த்தர் கொடுத்தது போல ரூத்துக்கு கரெக்டான வயல்ல போய் கரெக்டாக போவாசை சந்திக்க வச்சு படிப்படியா சூழ்நிலைகள் மாறி போவாச திருமணம் செய்கிற ஆசீர்வாதத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு போனார். ஹல்லேலூயா. ரூத் யோசித்து பார்த்திருப்பாங்க, நம்ம வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு, நம்ம இப்படியே தான் இருக்க போறோம், நவோமி அம்மாவோட சேர்ந்து நம்ம வாழ்ந்து நினைச்சிருப்பாங்க. ஆனா கர்த்தருடைய திட்டம் வேறையா இருந்துச்சு. ஹல்லேலூயா. இன்னைக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க, வாழ்க்கையை நான் முழுசா இழந்துட்டேன், என் எதிர்காலம் இருக்க போறது கிடையாது யோசிச்சிருப்பீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு ஒரு எதிர்காலம் வச்சிருக்காரு. ஸ்தோத்திரம். நீங்க நினைச்சே பார்க்க முடியாத ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. என் குடும்பத்துக்காக எதுவுமே என்னால செய்ய முடியலையே, நானும் எவ்வளவோ பிரயாசப்பட்டுட்டேனே, எவ்வளவோ இடத்துல நான் வேலைக்கு அப்ளை பண்ணிட்டேனே, எவ்வளவு உத்தியோகத்துக்கு நான் பிரயாசப்பட்டுட்டேன், அப்ளிகேஷன் எழுதி போட்டு எங்கிருந்து எனக்கு ரிப்ளை வரலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக எந்த இடத்துல இருந்து நன்மையான செய்தி வரணுமோ, எந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா தேவ திட்டம் நிறைவேறுமோ, எந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா அது பெஸ்டான ஆசீர்வாதமா இருக்குமோ, அந்த இடத்துக்கு கர்த்தர் நிச்சயமா உங்களை கொண்டு போவார். அந்த செய்தி சீக்கிரமாக உங்களை வந்து எட்டும். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். ரூத்தோட வாழ்க்கையை நிமித்தமாக பாருங்களேன், ஒரு திக்கற்ற நிலையில இருந்தவங்களுக்கு ஒரு அருமையான கணவனை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. போவாசுக்கு வயதான காலத்துல ஒரு துணை தேவைப்பட்டுச்சு. ஒரு அருமையான நல்ல குணம் படைத்த ஒரு குணசாலியான ஸ்திரீயை கர்த்தர் மனைவியா கொடுத்தார் ரூத்தாக. ஸ்தோத்திரம். நவோமி யோசித்து பாருங்க, கணவன் இழந்துட்டாங்க, மாறாவா என் வாழ்க்கை இருக்குதேன்னு சொல்லி கலங்குனாங்க. ஹல்லேலூயா. ஒரு குடும்பத்தை ரூத்து நிமித்தமாக கர்த்தர் உண்டாக்கி கொடுத்ததை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, ரூத்தோடைய குழந்தைய வளர்க்கிற, தாவீதோடைய கோத்திரத்தை வளர்க்கிற, ஏ இயேசுடைய கோத்திரத்தை தன்னோட மடியில சுமக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் நவோமி கொடுத்ததை நான் பார்க்கிறேன். சந்தோஷமா ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். பாருங்களேன், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ரெண்டாவது காரியம் யோசித்து பார்க்கும்போது கர்த்தர் ஞாபகப்படுத்தினார், திக்கற்ற நிலையில இருந்த எஸ்தரோட வாழ்க்கைய கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். எஸ்தரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவங்களும் தாயும் தந்தையும் இழந்த ஒரு சகோதரி, ஒரு அடிமை பெண்ணா இருந்தாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அப்பா இல்ல அம்மா இல்ல அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்களா? எஸ்தரோட வாழ்க்கையை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எஸ்தருடைய திக்கற்ற நிலைய கர்த்தர் எப்படியாக சகாயரந்தர் மாத்தினாரோ அதே போல உங்க வாழ்க்கையிலும் கர்த்தராகிய தேவன் சகாயரா இருந்து ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள நீங்க நிச்சயமா கடந்து போவீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம். ஒரு அடிமை பெண்ணா இருந்த மகள் தன்னோட மாமா அவங்கள வளர்க்குறாங்க. ஸ்தோத்திரம். அந்த தேசம் பாத்தீங்கன்னா ஒரு ராஜா ஆளுகை செய்யறாரு.
அந்த ராஜாவுக்கு ஒரு தேவை உண்டாகுது. என்ன தேவை உண்டாகுதுன்னா, ராணியை கண்டுபிடிக்கிற ஒரு தேவை உண்டாகுது. ஸ்தோத்திரம். அந்த நேரத்துல பாருங்க, எஸ்தர் ரொம்ப அழகுள்ளவளா இருந்தாங்க, நல்ல ரூபவதியா இருந்தாங்கன்னு சொல்லி வசனத்துல பார்க்கிறோம். அவங்களையும் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அநேக பெண்கள் தெரிந்து கொள்ளப்பட்டாங்க. அதுல ஒரு நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா எஸ்தர். ஸ்தோத்திரம். பாருங்களேன், ஒரு சாதாரண நிலையில இருந்த அந்த மகளை பாருங்களேன், கர்த்தர் படிப்படியா படிப்படியா கர்த்தருடைய கரம் அந்த சகோதரி மேல இருந்தபடியினாலே ஒரு மிகப்பெரிய உயர்வுக்குள்ள கொண்டு போகிறத இந்த சம்பவத்தின் மூலியமாக நம்ம பார்க்க முடியும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரம் நான் விசுவாசிக்கிறேன் உங்க மேலேயும் இருக்குது. நீங்க அழுதுகிட்டு இருக்கீங்க, நீங்க கலங்கிட்டு இருக்கீங்க, நீங்க கவலையோடு இருக்கிறீங்க. எஸ்தர் மேல கர்த்தருடைய கரம் வந்தபடியினால அவங்க எப்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டாங்களோ அதே போல நீங்களும் ரொம்ப சீக்கிரமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். அவங்க கடந்து போன அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அங்கேயும் தேவனுடைய தயவு, எப்படி ரூத்துக்கு தயவு உண்டாச்சோ ஜனங்களுடைய கண்கள்ல, எஸ்தருக்கும் அதே போல தயவு உண்டாகி ஆண்டவர் நம்ம கூட இருந்தாருன்னா, ஆண்டவர் நம்ம கையை பிடிச்சாலும் சரி, ஆண்டவோட கரம் நம்ம மேல இருந்தாலும் சரி, எங்க போனாலும் நம்மளுக்கு ஒரு திறந்த வாசல் இருக்கும். சந்தேகமே பட வேணாம். ஸ்தோத்திரம். எஸ்தரோட வாழ்க்கையிலும் அதே போலதான் யார் யார் மூலியமாக என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அழகா செஞ்சு யாரெல்லாம் அவங்கள பார்த்தாங்களோ எஸ்தரை பார்த்த உடனே அவங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படியாக உணர்ந்தாங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. படிப்படியா படிப்படியா சூழ்நிலைகள் மாறி எப்படி ரூத்து எஜமானியமாக மாறினாங்களோ அதே போல எஸ்தரும் இயேசுவின் நாமத்தினாலே ராணியாக அமர்த்தப்படுறாங்க. ஹல்லேலூயா. எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க. ஆஹ் எஸ்தர் புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல ராணியோட கிரீடத்தை ராஜா அவங்க தலை மேல வைக்கிறத இங்க வாசிக்கலாம். ஹல்லேலூயா. அந்த ராஜ்யத்துக்கே அவங்க ராணி ஆயிட்டாங்க. இப்ப யோசித்து பாருங்க, அரியணையில அந்த சகோதரி உட்கார்ந்து இருக்கிறாங்க, எப்படி உணர்ந்திருப்பாங்க யோசித்து பாருங்க. நம்ம ஒரு அனாதையா இருந்தோமே, யாருக்குமே நம்மள தெரியாதே, அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, மாமாவுடைய வளர்ப்புல நம்ம இருந்திருக்கோமே, யாருக்கு நம்மள தெரியும், நான் எப்படி என் வாழ்க்கை இருக்க போதுன்னு கலங்கிட்டு இருந்தேனே, ஆண்டவர் இவ்வளவாக என்னை ஆசீர்வதிச்சு ஒரு ராணியாக, அதுவும் அடிமை பெண்ணா இருந்த அந்த நாட்டுக்கே நான் ராணி ஆவேன்னு சொல்லி கனவுல கூட யோசித்து இல்லையே அப்படின்னு சொல்லி யோசித்திருப்பாங்களா இல்லையா? ஹல்லேலூயா. அதே போல மூணாவது நபர் யார் எனக்கு ஆண்டவர் காமிச்சாருன்னு சொன்னா, திக்கற்ற நிலையில காணப்பட்டவங்க வேற யாரும் இல்ல, மரியாள் அம்மா. ஹல்லேலூயா. என்ன திக்கற்ற நிலை? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னோட மகன் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்கும் போது அந்த அம்மாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். மகனை இப்படியாக கொள்கிற சூழ்நிலைகளை கண்ணார பார்க்கறது எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்திருக்கும். வேதனையோடு இருந்திருப்பாங்க, வருத்தத்தோடு இருந்திருப்பாங்க, கவலையோடு இருந்திருப்பாங்க இல்லையா? ஆனா அந்த நேரத்திலையும் பாருங்களேன், இயேசு கிறிஸ்து திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர். இங்கே அவர் வலியோடு இருக்கிறாரு, இங்கே அவர் கஷ்டத்தோட இருக்கிறாரு, முள்கிரீடத்தை சுமந்து இருக்கிறாரு, கையில ஆணி, கால்ல ஆணி, அடி பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வலி இருந்தும் தன்னோட தாயாரை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்றத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. யோவான் பத்தொன்பது இருபத்தாறு இருபத்தி ஏழு எடுத்து வாசிச்சு பாருங்க.
ஆண்டவர் சொல்றாரு, மரியாளம்மாவை பார்த்து யோவானை காட்டி, ஸ்திரீயே இதோ உன் மகன்னு சொல்லி, அதே போல சீஷனாகிய யோவானை பார்த்து அதோ உன் தாய் என்றார் அப்படின்னு சொல்றார். ஹல்லேலூயா. அவ்வளோ ஒரு பயங்கரமான சூழ்நிலை காணப்பட்டாலும், அவ்வளோ வழியில இருந்தாலும் தன்னோட தாயார் பயங்கரமான வருத்தத்தில் இருக்கிறாங்க, பயங்கரமான இதயத்தின் வழியில இருக்கிறாங்க. இந்த காட்சியை அவங்களால நிச்சயமாக தாங்க முடியாது, ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் செய்கிற தேவன் ஒரு ஆறுதலான வார்த்தையை சிலுவையிலிருந்து சொன்னதாக நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட உள்ளம் பார்த்தீங்களா? நான் யோசித்து பார்க்கும்போது சிலுவையில இருக்கிற அந்த கஷ்டத்தின் நேரத்துல கூட ஜனங்களுக்கு, ஸ்தோத்திரம், யோவானுக்கு தன்னோட தாயாருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்ல முடியும்னா, இப்ப ஆண்டவராகிய தேவன் ராஜாதி ராஜாவாக உட்கார்ந்திருக்காரு, அரியணையில் அமர்ந்திருக்கிறாரு. இன்னும் எவ்வளவாக தன்னோட திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயரா இருப்பார். யோசித்து பாருங்களேன். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். இந்த நாள்ல நீங்க மறந்துடவே மறந்துடாதீங்க, சகாயர் எப்பொழுதுமே நம்மளுக்காக ஆயத்தமா இருக்கிறார் சகாயம் செய்வதற்காக. நீங்க திக்கற்ற நிலையில காணப்படுறீங்க, வருத்தத்தோட காணப்படுறீங்கன்னு சொல்லி கர்த்தருக்கு நல்லா தெரியும். ஆகாரோட கண்ணீரை கண்டுட்டு சும்மா விட்டுட்டு போகல தேவன். ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் எல்ரோயின் தேவன் உங்களோட தேவனா இருக்கிறார். ஸ்தோத்திரம். கவலைப்படவே படாதீங்க. பேதுரு தண்ணிக்குள்ள மூழ்கிட்டாரு, மூழ்கி போயிட்டான்னு சொல்லி கர்த்தர் விட்டுட்டு போகல, அவனை கரம் பிடிச்சு தூக்கி விட்டார். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட திக்கற்ற நிலைமையில் நீங்க காணப்பட்டாலும் சகாயர் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவாருன்னு சொல்லி இந்த செய்தி மூலியமாக கர்த்தர் பேசுறார். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். நிச்சயமா இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்திருக்கும். கண்களை மூடி என்னோட சேர்ந்து அப்படியே அந்த பாடலை பாடி நிறைவு செய்வோமா? ஸ்தோத்திரம். Thank you Jesus. தாய் என்னை மறந்தாலோ நீர் என்னை மறப்பதில்லை. தாய் என்னை மறந்தாலோ நீர் என்னை மறப்பதில்லை. ஏழையின் ஜெபம் கேளோ, ஏழையின் ஜெபம் கேளோ, இயேசுவே மனம் இறங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாய நீரே அல்லவோ, எக்கால துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாய நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ, பக்கபலம் நீரே அல்லவோ. ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே சுவாமி இயேசுவின் நாமத்தினால கண்ணீரோட கவலையோட திக்கற்ற சூழ்நிலை காணப்படுகிற ஜனங்களுக்கு நீங்க சகாயர்ன்றத ரூத்தின் வாழ்க்கையை கொண்டு ரூத்து மூலியமாக நோமி ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. ரூத்து மூலியமாக போவாஸ் ஆசீர்வதிக்கப்பட்டார். அந்த குடும்பமே இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. அதே போல எஸ்தர் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, மொர்தெகாய் ஆசீர்வதிக்கப்பட்டார், இஸ்ரவேல் தேசமே ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு சுவாமி. அதே போல ஏசப்பா நீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரமாப்பா சிலுவையிலிருந்து மரியாள் அம்மாக்கும் யோவானுக்கும் ஆறுதலான வார்த்தையை சொல்லி சகாயரா இருந்தது போல ஆண்டவே இன்னைக்கு ஆண்டவே சுவாமி எங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவராக ஆண்டவே நித்தமுமாக ஆண்டவே வழிநடத்துகிற தேவனாக நீங்க இருப்பதற்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் சுவாமி. ஆவியானவர் ஆண்டவே எங்களுக்குள்ள வாசம் செய்கிறீங்க சுவாமி. சகாயரே எங்களுக்குள்ள வாசம் செய்கிறீங்க ஆண்டவரே. எந்த சூழ்நிலையும் ஆண்டவே எந்த திக்கற்ற சூழ்நிலையிலையும் எங்களை நீங்க கைவிட மாட்டீங்க, எங்களை விட்டு விலக மாட்டீங்க சுவாமி. அது நிச்சயமாக உறுதியா நம்புகிறோம் சுவாமி. ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. அவங்க இதயத்தின் காயங்கள் ஆற்றப்பட்டதுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் நீங்க கம்ஃபர்ட் பண்ணதுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆறுதலான வார்த்தைகள் ஒவ்வொருத்தரையும் ஊக்கப்படுத்துனதுக்காக நன்றி சொல்கிறேன் சுவாமி. ஒவ்வொருத்தரும் சாட்சி சொல்ல கிருபை செய்யுங்க சுவாமி. உம்முடைய கரம் ஒவ்வொருத்தருடைய கரத்தை பிடிக்கட்டும் சுவாமி. உம்முடைய கரம் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தின் மேல கடந்து வரட்டும் சுவாமி. நீங்க பெரிய மாற்றங்களை அவங்க வாழ்க்கையில உண்டாக்கி தாங்க சுவாமி. அவங்க வாழ்க்கை இழந்து போயிட்டோம் நினைக்க வேணாம். ஒரு எதிர்காலம் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்றத கர்த்தனால உறுதிப்படுத்தினதுக்காக நன்றி. அந்த எதிர்காலம் நிச்சயமாக பெஸ்டா தான் இருக்கும், ஆசீர்வாதமா தான் இருக்கும் சுவாமி. அநேகருக்கு அவங்கள ஆசீர்வாதமா வைக்க போறீங்கன்றதுல எந்த மாற்றமும் இல்லை ஆண்டவரே. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. உங்க சபையில உங்க கூடுகையில நாங்க வந்து ஊழியம் செய்யணும்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா வந்து நாங்க குடும்பமாக ஊழியம் செய்வோம். தேவன் ராஜ்யம் கட்டப்படட்டும். கர்த்தர் ரொம்ப சீக்கிரமா வருகிறார். ஆயத்தப்படுவோம், ஆயத்தப்படுத்துவோம். God bless you. Jesus bless you.